ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். 9/10/1974 புதன்கிழமை. போதனை எண் 35. தெய்வத்தால் பூர்வ கர்ம வாசனை நடைபெறும் செயல்களை தெய்வத்தின் ஒரு பகுதியாக அகங்காரி ஏற்றுக்கொள்வதை விட்டு என்ற கருத்து எதுபோல? Question mark. விளங்கவில்லை. கண் கால் முதலியவற்றை அசைவிப்பது நான், இதயத்தை நடத்துவது ஜீரணம் பண்ணுவது நானல்ல என்பது போல வாலண்டரி இன்வாலண்டரி. இன்னும் விளங்கவில்லை. இதயத்தை நடத்துவதில் உதாசீனம் இன்டிஃபரண்டாக இருப்பது போல மற்றவைகளிலும் அறிவோடு உதாசீனம் இன்டிஃபரண்டாக இருப்பது சாட்சிபாவம். காரணம் காரியத்தில் காணுவதுதானே. காரணம் காரியத்தில் காணுவதுதானே. காது சப்தத்தை கொள்வது போல காதும் ஆகாச குணம், சப்தமும் ஆகாச குணம். அதனால் அது அதை கேட்கிறது, கிரகிக்கிறது. காது கேட்பதை கண்ணால் முடியுமா? கேள்விக்குறி. நடைபெறுவதில் ஒரு பகுதியை மட்டும் எடுத்து அகங்கரிப்பது துக்கத்திற்கு காரணமாகிறது. இதுவே அவித்தை. Endures sorrow unnecessarily taking the burden. ஏ இமையளவு போதை ஒரு கற்ப காலம் அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உடம்பிலும் செயலிலும் தனக்கு அதீனமல்லாதவற்றை ஆளுதல் சித்தி. தனக்கு அதீனமானவற்றையும் தானல்ல நடத்தி வைப்பது என்னும் அபிமானம் முற்றிலும் திடமாகுதல் முத்தி. உடம்பை அதீனம் செய்தால் உலகை அதீனம் செய்ததாகிறது. அகங்காரம் நீங்கினால் உடம்பில் அபிமானம் விட்டால் உலகங்களிலிருந்து பவசாகரத்திலிருந்தும் நீங்க பெற்றதாகிறது. ஜீவன் ஈசனுக்கதீனம், மாயை ஈசனுக்கதீனம். ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். 9/10/1974 புதன்கிழமை. போதனை எண் 35. தெய்வத்தால் பூர்வ கர்ம வாசனை நடைபெறும் செயல்களை தெய்வத்தின் ஒரு பகுதியாக அகங்காரி ஏற்றுக்கொள்வதை விட்டு என்ற கருத்து எதுபோல? விளங்கவில்லை. கண் கால் முதலியவற்றை அசைவிப்பது நான், இதயத்தை நடத்துவது ஜீரணம் பண்ணுவது நானல்ல என்பது போல வாலண்டரி இன்வாலண்டரி. இன்னும் விளங்கவில்லை. இதயத்தை நடத்துவதில் உதாசீனம் இன்டிஃபரண்டாக இருப்பது போல மற்றவைகளிலும் அறிவோடு உதாசீனம் இன்டிஃபரண்டாக இருப்பது சாட்சிபாவம். காரணம் காரியத்தில் காணுவதுதானே. காது சப்தத்தை கொள்வது போல காதும் ஆகாச குணம், சப்தமும் ஆகாச குணம். அதனால் அது அதை கேட்கிறது, கிரகிக்கிறது.
காது கேட்பதை கண்ணால் முடியுமா? நடைபெறுவதில் ஒரு பகுதியை மட்டும் எடுத்து அகங்கரிப்பது துக்கத்திற்கு காரணமாகிறது. இதுவே அவித்தை. Ensures sorrow unnecessarily taking the burden. இமையளவு போதை ஒரு கற்ப காலம். அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும். உடம்பிலும் செயலிலும் தனக்கு அதீனமல்லாதவற்றை ஆளுதல் சித்தி. தனக்கு அதீனமானவற்றை தானல்ல நடத்தி வைப்பது என்னும் அபிமானம் முற்றிலும் திடமாகுதல் முத்தி. உடம்பை அதீனம் செய்தால் உலகை அதீனம் செய்ததாகிறது. அகங்காரம் நீங்கினால் உடம்பில் அபிமானம் விட்டால் உலகங்களிலிருந்தும் பவசாகரத்திலிருந்தும் நீங்க பெற்றதாகிறது. ஜீவன் ஈசனுக்கதீனம், மாயை ஈசனுக்கதீனம். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.